மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம Vidamuyarchi ஏகே Ajith Kumar நடிப்பில் வெளிவந்த Vidamuyarchi பார்க்க போகிறோம். இந்த படமே விடாமுயற்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா 2-3 வருடங்கள் கழித்து தான் அந்த படம் வந்திருக்கு. பல போராட்டங்களுக்கு பிறகு வந்திருக்கு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, படம் எடுத்த விதம் நல்லா தான் இருக்குது. இந்த படத்தில் Trisha நடிச்சிருக்காங்க. இதில் அவங்க நல்லா இதில் வந்து ஒளிப்பதிவு வந்து ஓம் பிரகாஷ் பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஒரு மனிதன் தனது மனைவி இன்னொருவர் மேல் காதல் கொண்டிருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்கள கொண்டு போய் அவர்கள் தகப்பன் வீட்டில் விடுறதுக்காக கிளம்பும் பொழுது போகும் வழியில் தன் மனைவி கடத்தப்பட அடுத்தடுத்து அரங்கேறும் சம்பவங்கள் தான் இந்த படம். ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்லாம் இருக்க தான் செய்யுது. இன்டர்வலில் ட்விஸ்ட்டு, இன்டர்வலுக்கு அப்புறம் ட்விஸ்ட்டு, அப்படியே ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக போகுது. இந்த படம் ஒரு இங்கிலீஷ் படம், பிரேக் டவுனோட அப்படியே காப்பி தான். இதில் ஃபஸ்ட் ஹாஃபில் அப்படியே பிரேக் டவுனை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் இவங்க கொஞ்சம் தன்னோட கற்பனையை புகுத்தி கொஞ்சம் எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் அஜித் நீண்ட நாளுக்கு பிறகு நடித்திருக்காரு. இந்த படத்தில் அவர் ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோ அப்படின்ற பயங்கரமான இன்ட்ரோவோ பயங்கரமான கூஸ் பம்ப் இருக்கக்கூடிய விஷயங்களும் இதில் இல்லை. ரொம்ப யதார்த்தமாக சாதாரணமாக இந்த படம் போகுது. இந்த படத்தில் அதிகபட்சமாக கூஸ் பம்ப் உருவாகுதுன்னு இல்லை ஒரு பெரிய ஹைப் கிடைக்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம் அனிருத்தோட இசை தான். அனிருத் தான் வரிஞ்சி கட்டிக்கிட்டு இந்த படத்தில் அடி அடி அடின்னு அடித்து பவர்ஃபுல்லாக கொடுத்து சில விஷயங்களை அடுத்த லெவலுக்கு எலிவேட் பண்ணுறது அனிருத்தோட மியூசிக் தான். ஓம் பிரகாஷ் ஒளிப்பதிவு ஹாலிவுட் படங்களுக்கு இணையாக தான் இருக்குது. மிக சிறப்பாகவே அதை கையாண்டிருக்காங்க. இதில் அஜித்தோட ஃப்ளாஷ்பேக்கில் அவங்களுக்குள்ள லவ் சின்ன அளவில் வந்தாலும் நல்லா இருக்குது. அதில் அஜித்துக்கு வந்து மீசை தாடி இல்லாமல் இளமையாக காட்டக்கூடிய ஒரு காட்சியில் அந்த சோகம் வெளிப்படுற காட்சி ஒன்று இருக்குது. அந்த இடத்துல ஏதோ இந்தியன் படத்தில் கமலுக்கு மேக்கப் போட்ட பிறகு ஒரு ஃபேஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஃபேஸ் கொடுக்குது. ஏதோ மேக்கப் போட்டாரோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்குது அதில். அதன் பிறகு தாடி வச்ச பிறகு அது ஒரு மார்க்கமாக மாறுது. Ajith Kumar அவரோட சிறப்பான வழக்கம் போல் அருமையான எளிமையான நடிப்பை கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் ஸ்லோவாக போகக்கூடிய ஒரு படம் இது. ரொம்ப ஸ்லோ Movie தான். இதில் ஆக்ஷனும் த்ரில்லிங்கும் இருக்குது. இந்த ஹாலிவுட் படங்களில் அசர்பைஜான் காட்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த ஒளிப்பதிவில் நீட்டாக காட்டுறாங்க. அந்த பாலைவனத்தையே மிக சிறப்பாக காட்டுறாங்க. இரண்டே இரண்டு கார்கள் போகும்போது கூட அனிருத்தர் இசையில் ஒரு பயமும் டென்ஷனும் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த படத்தில் சிறப்பாகவே செய்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் அஜித் அவர் பார்த்திங்கன்னா எல்லாரும் சகட்டு மேனிக்கு அந்த சின்ன பையனோ இல்லை அர்ஜுனோ இல்லை வந்து ரெஜினாவோ எல்லாருமே அவரை அடிக்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு இருக்குது. அவரை ஃபஸ்ட்டு வந்து Trisha சந்தித்ததாகவும் அவர் மிக பிரில்லியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு என்ன தோணுன்னா, அவர் அந்த படத்தில் அடுத்தடுத்த நிகழ்வுகளை பிரில்லியண்ட்டாக கையாள போகிறாரு, இவர் வந்து ஒரு அறிவு சார்ந்த விஷயங்களாக செயல்பட போகிறாரு, இல்லை இவர் வந்து ஒரு பின்னணியில் ஒரு மிகப்பெரிய ஆளாக இருப்பார், அப்படிலாம் ஒரு கற்பனையை உருவாக்குற மாதிரியாக இருக்குது. ஆனால் அப்படிலாம் எதுவுமே இல்லை. அவர் எல்லாமே நம்புகிறார். தன் மனைவி தனக்கு தெரியாமல் இன்னொருத்தனை காதலிக்கிறாங்க, அவங்க அவனுக்கு அனுப்பின மெசேஜை இவங்களுக்கு அனுப்புகிறாங்க, அதை கூட தனக்கு அனுப்புனா நம்பக்கூடிய ஒரு சாதாரணமாக நம்பக்கூடிய ஒரு சராசரி மனுஷனாக தான் காட்டப்படுறாருங்க. அதுபோல் அவங்க நடக்கிற ஒவ்வொரு காட்சி அமைப்புகள்லையும் அவர் எல்லாத்தையும் அப்படி அப்படியே நம்பிக்கிறார். எங்கேயுமே அவர் பிரில்லியன்சியால் செயல்படவே இல்லை. இந்த படத்தில் வந்து பிரில்லியண்ட்டாக நடந்துக்கிட்டார், பிரில்லியண்ட்டாக செஞ்சிட்டார், பிரில்லியண்ட்டாக ஆக்ஷன் பிளாக் இருக்குது, பிரில்லியண்ட்டாகவே ஹேண்டில் பண்ணுறாருங்கிற மாதிரியான விஷயங்களே இல்லை இந்த படத்தில். நிதானமாக பொறுமையாக போகக்கூடிய படங்களில் ட்விஸ்ட்டுகளை வச்சு ஆங்காங்கே ட்விஸ்ட்டுகளை அப்படியே பண்ணி கிளைமேக்ஸ் போகும்போது ஒரு சமயம் நம்ம வந்து வேட்டையாடு விளையாடு கிளைமேக்ஸ் நோக்கி போகிறோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு கிளைமேக்ஸ் நோக்கி அந்த படம் முடியுது. இந்த படம் என்ன சொல்ல வருது, அஜித் வந்து காதல் கோட்டை மாரி காதல் படங்கள் நடித்து பார்க்காமே லவ் பண்ணி சேரக்கூடிய காட்சி பார்த்துருக்கோம். இன்றைக்கி கால வளர்ச்சியில் தன் மனைவி இன்னொருவனை காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் அவங்கள அழைச்சிட்டு கொண்டு விடும்பொழுது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதற்காக தன் உயிரை கூட கொடுத்து அவங்கள காப்பாற்றுறார். அதுதான் காதல் அப்படின்ற சொல்லக்கூடிய வகையில் பெண்களுக்கும் அந்த உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு புது தத்துவத்தை சொல்லி அந்த காட்சி அமைப்பு இந்த படத்தில் காட்டலை. ஏன்னா அதை காட்டினோம்னா ஏற்கனவே அந்த படம் பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லப்பட்டதுனால படத்தை ஒட்டாமல் பார்க்கக்கூடிய விஷயம் இருக்குது. அந்த காட்சி அமைப்பு காட்டிருந்தாங்க யாருமே அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த காட்சியை வைக்காதனாலையும் இந்த நிகழ்ச்சியில் அஜித்தோட பெர்ஃபார்மன்ஸாலையும் இந்த படம் அப்படியே கொண்டுட்டு போகிறதுனால ட்விஸ்டாலே கொண்டு போகிறதுனாலையும் ஓரளவுக்கு பார்த்துட்டு வெளியே வர மாதிரி இருக்குது. இது ஒன் டைம் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்துக்கு 5க்கு 2.5 கொடுக்கலாம். நன்றி.